9 நாகங்கள், அதாவது நவநாகம் மந்திரம் கூட நவநாக ஸ்தோத்திரம்னு தான் சொல்லுவாங்க. அதுல அது இந்த நாகங்களுக்கெல்லாம் ராஜாவா இருக்கக்கூடியவர் யாருன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன்னா நாகராஜா. நாகங்களுக்கெல்லாம் அவர் ராஜாவாக இருக்கிறதால அவருக்கு நாகராஜா அப்படின்னு பேரு. இப்ப நடுப்புற இருக்கிறது யாருன்னு கேட்டா திருமாலுக்கு படுக்கையா இருக்கக்கூடிய ஆதிசேஷன் தான் நாகராஜனா இங்க நம்ம இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அவருடைய நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்துண்டான தேவதை யாருன்னா புதன் கிரகத்துல. தேவதை யாருன்னா ஆதிசேஷன். இவங்களுடைய விருட்சம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் என்னன்னு கேட்டா புன்னை. இதுக்குதான் இந்த நாகத்துக்கு என்ன பேருன்னா ஆயில்ய நாகம்னு பேரு. நம்ம பிரதிஷ்டை பண்ணிருக்கிற நாகத்துக்கு ஆயில்ய நாகம் அப்படின்னு பேரு. ஆயில்ய நட்சத்திரத்துல நாகம் பிரதிஷ்டிக்கிறதுங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா நடக்காது. இப்ப நம்ம தம்பி 2 வருஷமா காத்துன்னு இருக்கிறான்னா அந்த நாள் கூடி வர்றது ரொம்ப விசேஷம்.
அதுக்காக தான்.
என்னன்னு கேட்டாக்கா இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம், புதன்கிழமை.
அதான்.
புதனுடைய அப்பா அம்மா யாரு? சந்திரன்.
சந்திரன்.
அப்ப எல்லாம் சேர்த்து வந்திருக்குது.
சூரியன்.
இது ஒரு அதிவிசேஷமான நாள். ரெண்டாவது உத்தராயண புண்ணிய காலம், தை மாசத்திலேயே இதெல்லாம் வர்றதுங்கிறது ஒரு எல்லாருக்கும் ஒரு மாற்றங்கிறது உண்டாகும் கண்டிப்பா இந்த நாக பிரதிஷ்டை பண்றதால. அந்த பக்கம் இருக்கக்கூடிய தேவி தான் அது பெண் நாகம். அந்த நாகத்துடைய பேர் வந்து நாக யக்ஷி அப்படின்றது அந்த அம்மாவுடைய பேர். இவங்க நாக கன்னிகா. இவங்க 2 பேர் யாருன்னா இவங்களுடைய துணைவியார்கள். அப்போ ஸ்ரீதேவி, பூதேவி, நாராயணர் எப்படி சொல்றோமோ அது மாதிரி நாக கன்னிகளோட நாகராஜா இன்னைக்கு நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இவங்களை பிரார்த்திக்கும் பொழுது நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், பாவங்கள் இதை வச்சுதான் நமக்கு நல்லது கெட்டது நடக்குது. இப்போ நம்ம தெரிஞ்சு தெரியாத பலவிதமான பாவங்கள் பண்ணியிருப்போம். அந்த பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக, அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக தான் நாகத்தை ஆராதிக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லி நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த மஞ்சள் தூவி ஆராதிக்கிறது அதிவிசேஷம். என்னன்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும் இல்லையா? அப்போ நாகத்துக்கு என்ன பிடிக்கும்னா மஞ்சள் தூவுறது பிடிக்கும். அதான் எந்த தோஷம் இருந்தாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு பாக்கெட் மஞ்சள் வாங்கி நாகத்துக்கு தூவி 9 முறை வலம் வரும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். இதான் இதனுடைய தாத்பரியம். இங்கே ஒவ்வொரு ஆயில்யத்துக்கும் இனிமே பூஜை நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். இதே மாதிரி மஞ்சள் எடுத்து சமர்ப்பணம் பண்ணி இந்த பூஜையை சிறப்பிக்கலாம். எல்லாருக்கும் அவங்களுடைய வாஞ்சைகள் நிறைவேறட்டும். ஆசீர்வாதம்.